தண்ணியில் நிற்கிறது தான் ஃபுல்லாக டஸ்ட் அலர்ஜி மாதிரி இருக்குது. இப்போ தான் ஒர்க்கு முடிஞ்சது. சரி கொஞ்சம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? முறையில் நல்லா இருக்கீங்களா? 2 டேஸாக நம்மளோட சப்ஸ்கிரைபரை பார்க்க முடியலையே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 டேஸாக லைவ் போட முடியல. சரி தான் கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு. சாப்பிட்டாச்சா? வாங்க வணக்கம். யார் அந்த ஒரு நம்பர்? வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 3 பேர் லைவ் இருக்கீங்க. யார் வந்து ஃபஸ்ட் லைக்? ஹாய் ஸ்டீஃபன், வாங்க. வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்டீஃபன். என்னால் அப்படியே காயுது தண்ணியில் நின்று நின்று. இப்போ தான் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஆ பரவாயில்ல ஸ்டீஃபன். குளிருக்கு பயந்துட்டு படுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் லைவ் முடிச்சு தான் போய்ட்டு குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்ணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஸ்டீஃபன்? 8 பேர் லைவில் இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஹாய் பிரபாகரன், வாங்க. உடம்பு சரியில்லையா சிஸ்டர்? ஆமாம் ஸ்டீஃபன், 2 நாளாக வீடை நல்லா க்ளீன் பண்ணணும். பழைய இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா ஒட்டடை அடித்து நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இன்னுமே நாளைக்கும் ஒர்க் இருக்குது. ஸோ அதான் இதாக இருக்குது உடம்புலாம். ஹாய் பிரபாகரன், வாங்க வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க வணக்கம். இன்னும் எங்கள் ரூம்லாம் க்ளீன் பண்ணல. அதான் எங்கள் ரூம் கஜாஜான்னு கிடக்கும் பாருங்கள்.
சரி, டிவி ஓடுது. நான் இருக்கேன் சிஸ்டர் சூப்பராக. நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஸ்டீஃபன், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? அதுவே இப்போ உடம்ப பார்த்துக்கோங்க. ஒர்க்கில் நேம், உங்கள் நேம், ஊர் பொள்ளாச்சி. என்னுடைய பேரா? என்னோடய பேர் சோபனா பிரபாகரன். நீங்கள் பொள்ளாச்சியா? நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம். ஹாய் வாங்க குமார் டீச்சர், வாங்க வணக்கம். Thank you உறவுகளே. நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரவங்க, சேனலுக்கு வரீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோபனா சிஸ்டர், என்னுடைய லைவ்ல என்ன பழைய துணியை காமிச்சிட்ருப்பேன், பழைய ஓட்டை காமிச்சிட்ருப்பேன். என்ன பண்ணுறது, இந்த லைவ்க்கெலாம் வரமாட்டாங்க ஸ்டீஃபன். வர்றவங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு வேணும். வாங்க குமார் டீச்சர், எந்த ஊர் நீங்கள்? வாங்க வணக்கம். பிரபாகரன், என்னுடைய பேர் வந்து சோபனா. நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? அதான் சொல்லிட்டீங்களே பொள்ளாச்சி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? டீச்சர் வாங்க வணக்கம். PK Kumar வருவாங்க சிஸ்டர். ஏன் இப்படி பேசுகிறீங்க? பாசிட்டிவாக பேசுங்க. இல்லை இல்லை, பாசிட்டிவாக தான் பேசிகிட்ருக்கேன் ஸ்டீஃபன். அப்படி இல்லை, பாருங்களேன் எப்படி போத்திட்டு படுத்திருக்கேன்னு பாருங்க. திருப்பூர் கார்மெண்ட்ஸில். அப்படியா? Okay okay Prabhakaran, super super super. Okay Karthik, okay அப்படின்னா புரியலை. தெரியும் தெரியும் ஸ்டீஃபன், வருவாங்க தெரியும். நம்ம நாட்டில் வந்து பாதி பேர் நல்லவங்க, பாதி பேர் கெட்டவங்க கலந்தவங்க தானே இருக்காங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப நல்லவங்க தான் எல்லாம். ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க சிஸ்டர், கிளைமேட் சரியில்லை இப்போ. புரியுது ஸ்டீஃபன். இதில் கிளைமேட் மட்டும் இல்லை, வேலை பயங்கரமாக தண்ணியிலே நிற்க, வீடு கழுவுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு இருக்கிறதும் ரொம்ப இதாக இருக்குது உடம்பு ரொம்ப. சரி அதான் லைவே போடலையே, வாட்ச் ஹவர்ஸ் குறையுது, டாலர் ஏறவே மாட்டேங்குது ஸ்டீஃபன். ஸோ அதனால் கொஞ்ச நேரமாக லைவ் போடுவோம். அதில் அதான் 2 நாளாக உண்மை இதுதான். அப்புறம் இது ஒன்று எப்படின்னா, 2 நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசவே இல்லையா, ஸோ அதுதான் போட்டேன் லைவ். கார்த்திக் ஓகேண்ணா புரியலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 9 பேர் லைவில் இருக்கீங்க. லைக் பண்ணிங்கன்னா 9 லைக் வரும். ஏன் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 12 பேர். அப்பா, 3 லைக் வந்திருக்கு. யாருங்க மூணாவது லைக் போட்டது? ஃபேஸ் காட்டணுமா? எனக்கு உடம்பே சரியில்லை கார்த்திக். யார் பண்ணுவா? அப்படியா சாக்கு? ம், அப்படியாப்பா, தெரியுது. என்ன பண்ணுறது? ம், சரி, ஓகே ஓகே கார்த்திக், நீங்கள் எந்த ஊர்? Thank you, live வந்ததற்கு ரொம்ப நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 13 பேர் லைவ்ல இருக்கீங்க. சோப்னா சிஸ்டர் லைவுக்கு வரும் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலி நானும் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அட்வான்ஸ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அப்புறம் இந்த சென்னையா கார்த்திக்? சூப்பர். சென்னையிலேருந்து என்னுடைய லைவ் வந்ததற்கு ரொம்ப நன்றி கார்த்திக். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இது அது பேர் என்ன? இது 3000 ருபீஸ் தராங்களாமே, வாங்கிட்டீங்களா பொங்கல் பரிசு? நான் இன்னும் போகலை, 2 நாளாக வீட்டில் வேலை செஞ்சதுனால போகலை. பொங்கல் பரிசு யார் யாரெல்லாம் வாங்கிட்டீங்க? யார் யாரெல்லாம் வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க? பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. பராசக்தி மூவி யார் பார்த்தது? ஜனநாயகனுக்கு வந்து தணிக்கை சான்று கொடுத்துட்டாங்களா? என்ன ஆச்சுன்னு தெரியலை, நியூஸ் பார்க்கல. வாங்கிட்டீங்களா ஸ்டீஃபன்? Super super. கரும்பு கொடுத்தாங்க நீங்கள் அப்படியா? நாங்கள் இன்னும் போகலப்பா. ஹாய் ஜெயராம், வாங்க வணக்கம். நாங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் பிரபாகரன். ஹவுஸ் ஒய்ஃப் தான். இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒர்க்கில் இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போகல. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். தோட்டம் இருக்குது, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விவசாய வேலை பார்த்துட்ருக்கேன், அவ்வளோதான். புரியல ஜெயராம். சாப்பிட்டாச்சா? மதியம் சாப்பிட்டேன். வீடு க்ளீனிங் வேலை நடந்துட்டுருக்கு 2 நாளாக. ரொம்ப பயங்கர வேலை. அதனால் ரிலீஸ் ஆகலையா இன்னும்? ஆமாம் ஜெயராம், கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் லைவ் போட முடியல. ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே இன்னைக்கு. என்ன சொல்கிறீங்க ஸ்டீஃபன்? படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது ஜனநாயகன் படத்துக்கு வந்து தணிக்கை. அப்படியா? Okay Shobana, okay Shobha. Thank you Prabhakaran, live வந்ததற்கு ரொம்ப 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 நன்றி. Thank you so much. அப்படிதான் சொன்னாங்க ஸ்டீஃபன். இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு தானே சொன்னாங்க.
ஜனநாயகன் மூவிக்கு வந்து எப்போ தணிக்கை சான்று தரேன்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல. டிவி பார்க்க முடியல. இப்போ கூட டிவி ஓடிட்டு தான் இருக்குது, மியூட்டில் இருக்குது. வீர சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஜே மூவியில் பார்த்துட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அவங்க வெளில போயிட்டாங்க. நிஜமாக சொல்கிறீங்க, ரிலீஸ் ஆயிடுச்சா? அப்படி தான் நினைக்கிறேன். ஜெயராம், ரிலீஸ் ஆயிடுச்சு தானே? பிரபாகரன், பராசக்தி மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு தானே? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 13 பேர் லைவில் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 22 பேர் லைவில் இருக்கீங்க, வாங்க வணக்கம். லைக் பண்ணவங்க லைக் பண்ணுங்கப்பா. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. Thank you Prabhakaran, thank you. வேலை வேலைப்பா வேலை. வீட்டை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக Prabhakaran, thank you so much. Live வந்ததற்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. வீட்டில் எல்லோரும் கேட்டதாக சொல்லுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அப்பப்போ லைவ் வாங்க, ஓகேவா? Thank you Prabhakaran. Night என்ன டிஃபன், என்ன சாப்பாடு? நான் படமெல்லாம் பார்க்குறது இல்லை. அப்படியா? Okay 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 Prabhakaran, எனக்கு தெரியும். ஆனால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறாங்க. வாங்க நடராஜன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சண்ணா? என்ன சாப்பாடு அண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்படியா? Okay okay Prabhakaran. தெரியல Shobha. Okay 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 Jayaram. அதான் ஜனநாயகன் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகலை, தனக்கே சான்று கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் கேட்டேன். இரவு வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெயக்குமார், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா ஜெயக்குமார் அண்ணா? லைக் பண்ணாதவங்க அப்படியே லைக் பண்ணி வாங்க உறவுகளே. இன்றைக்கி டே எப்படி போச்சு? வீட்டை எல்லாம் க்ளீன், உங்கள் வீட்டில் பொங்கல் எல்லாம் எப்படி இருக்குது? வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா? அப்படிலாம் இல்லை ஜெயராம், 2 நாளாக வீடை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் ஜெயராம். பயங்கர வேலை, தண்ணியிலே நிற்கிறோம். Okay okay okay. ஆமாம் ஜெயராம், எப்படின்னா தண்ணியில் நின்றுட்டுருக்கோமா.
என்ன சொல்கிறது, இதுக்கே இன்னும் ரூமை க்ளீன் பண்ணலை. அங்கே தான் சாமி ரூமு, ஹாலு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் பொங்கலுக்காக. ஸோ அந்த வேலை நடந்துகிட்ருக்கிறதும் தண்ணியில் நிற்கிறது. ஆமாம், அப்புறம் அந்த இதெல்லாம் மாத்திரையெல்லாம் கரெக்டாக போடுங்க. இனிமேல் தான் இரவில் இட்லி. ஓ சூப்பர். பொங்கல் பரிசு எல்லாம் இன்று காலையில் ரேஷன் வாங்கிவிட்டேன். சூப்பர் சூப்பர் அண்ணா. நான் நாளைக்கு தான் வாங்கலான்ட்டு பார்க்கும். ரெண்டு நாளாக வீடு க்ளீன் பண்ணதில் போகல. நான் அங்கே போயிட்டு ஏதோ கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் ஊரில் பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு தோட்டம் இருக்குது, 10 ஏக்கர், சொந்த ஊர் பொள்ளாச்சி. அப்படியே பிரபாகரன், ஓகே கண்டிப்பாக சொல்கிறேன். சொந்த ஊர் பொள்ளாச்சி. என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னீங்க இதில்? ஆமாம் ஆமாம் ஜெயராம், இரிட்டேட்டிங்காக இருக்குது. என்ன பண்ணுறது? அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணணும்ல. லைக் பண்ணாதவங்க அப்படி லைக் பண்ணுங்க உறவுகளே. எப்படியா நாளைக்கு எவ்வளோ இது பண்ணாலும் நாளைக்கு க்ளீன் பண்ணி முடிச்சிடணும். அப்போ தான் பொங்கல் கொஞ்சமாக தான். புரியுது புரியுது பிரபாகர். இல்லைன்னா அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா பொங்கல் சிறப்பாக போகாது. குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க? பசங்க வந்து இன்னைக்கு காலைல அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. சாட்டர்டே சண்டே லீவ் இல்லை. அம்மா வீட்டுக்கு போய் ஒரு 2 மந்த் ஆகும் நான். ஸோ பசங்களை ஏதாவது அம்மா வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஒன்றுனான்னு சொல்லிட்டு அம்மா அழைச்சிட்டு போயிருக்காங்க ஜெயராம். காலையில் போயிருக்காங்க, நாளைக்கு வந்துடுவாங்க. சாட்டர்டே சண்டே லீவ் இல்லை. ஸோ அவங்க இருந்தால் இன்னும் எனக்கு அதிக வேலை. எப்படின்னா பாடாக படுத்திடுவாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாரா? அவங்க சென்னை போயிட்டு வந்துட்டாங்க ஜெயராம். இப்போ வெளில போயிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 11 பேர் லைவில் இருக்கீங்க. சென்னையா? ஆமாம், சென்னை போயிட்டு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஆமாம் ஆமாம் ஜெயராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 11 பேர் லைவில் இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
அங்கே பாருங்கள், ரூம் எப்படி கிடக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இனிமேல் தான் சாப்பிடணும் ஸ்டீஃபன். சரி, அதான் கொஞ்ச நேரம் லைவ் போடுறதுனால லைவ் போடலையா, வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால தான் இனிமேல் தான் சாப்பிடணும். மதியம் வந்துட்டு சாம்பார் வச்சுருந்தேன், வெண்டைக்காய் சாம்பார், இது அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். சமையல் முடிச்சிட்டிங்களா? ஆ, சாப்பாடு கொஞ்சம் இருக்குது ஸ்டீஃபன். ஆமாம், என்ன பண்ணுறது, இன்னும் க்ளீனிங் முடியலைல்ல. என்ன சொல்கிறது, பாதி கடலை தாண்டி இருக்குன்னா பாதி கடலை தாண்டணும். தாண்டிட்டேன் அப்படின்னா வீடு க்ளீனிங்காக இருக்கும். இந்த ரூமை நாளைக்கு தான் க்ளீன் பண்ணலான்ட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சு நல்லா தொடச்சிட்டு. ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, ஞாபகம் இருக்கா சிஸ்டர்? அடிக்கடி கொஞ்சம் லைவ் வந்துட்டு போங்க. நாளைக்கு கொஞ்சம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் ஜெயராம் அண்ணா. ஜெயராம், நாளைக்கு முடிஞ்சிடும். நேற்று ஆமாம், நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ணோம், இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். ஆளுங்க வரமாட்டேங்கிறாங்க. ஆளுங்க வந்தால் இன்றைக்கே க்ளீன் பண்ணி முடிச்சிருப்போம். நம்மளே ஒன்று என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 9 பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம் ரோகுலே. அங்கே அரியலூர் மாவட்டம் ஜெயராம். உங்கள் வீட்டில் பொங்கல் வெள்ளம் முடிஞ்சிடுச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி? சரி சரி. ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்படியே தூங்காமல் இப்போயே படுத்துடலாம் போல் இருக்குது. என்ன பண்ணுறது, குளிக்கணும், சாப்பிடணும், எவ்வளோ வேலை இருக்குது. ஹாய் ஆரஞ்சு பழம் ஹார்லிக்ஸ். ஆக்சுவலி இது டப்பா தான் ஹார்லிக்ஸ். ஆக்சுவலி இதெல்லாம் ஃபாரின்லேருந்து வந்தாங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் டப்பா இங்கே பக்கத்து கடைக்காரவங்க இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நாங்கள் டப்பா வாங்கிப்போம். அந்த டப்பாக்குள்ளே இருக்க என்ன இருக்குன்னு பாருங்க. அண்ணா வாங்கிட்டு வந்த பிஸ்தா இருக்குது. அண்ணன் தான் இந்த ரிமோட் கார் எல்லாம் பசங்களுக்கு வாங்கிட்டு ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க.
அண்ணனை கூட போய் பார்க்க முடியல. அவங்க தான் அண்ணனுங்களாம் வந்தாங்க. அதான் லைவ் போடலேன்னு சொல்லிட்டு 2 நாளாக லைவ் போடலன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலான்ட்டு. வாங்க உறவுகளே வணக்கம். 12 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களா? உங்கள் வீட்டிலலாம் க்ளீன் பண்ணியாச்சா? நல்லா சாப்பிடுங்க சிஸ்டர், உடம்ப பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்டீஃபன். இது பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அப்படி இல்லை ஜெயராம், வீடு நல்லா க்ளீன் பண்ணுறதும் அப்படி இருக்குது, யாரும் ஒன்றும் இல்லை. அதான் லைவும் போட முடியலை. சரி அதான் எல்லோரும் சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? இது வாட்ச் ஹவர்ஸ் வேறு குறைஞ்சிச்சின்னா அவ்வளோதான். ரொம்ப இது டாலர் ஏறவும் மாட்டேங்குது. வாங்க வணக்கம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அத்தை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 12 பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. நீங்கள் தான் எங்களை மறந்துடுங்க அடிக்க நாங்கள் நீங்கள். ஓகே ஓகே ஜெயராம், வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா சரியாயிடும். ஓகே உறவுகளே, லைவை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நான் மெம்பர்ஷிப் லைவ்லாம் போகிறதில்ல மனோகரன் மணி. ஏன்னா அது மெம்பர்ஷிப்னாலே ஏதோ தப்பான ஒரு அபிப்பிராயத்தில் தான் எல்லோரும் பார்க்குறாங்கன்னு சொன்னதுமே நான் விட்டுட்டேன். ஏன்ப்பா அது? ம் வேலை முடிஞ்சிச்சுனாலே ஓரளவு சரியாயிடும் ஜெயராம். கண்டிப்பாக பிரபாகரன். ஓகே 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 ஒரு 10 லைக் வந்துச்சுன்னா நான் கிளம்பிடுவேன். 9 லைக் தான் எனக்கு காமிக்குது. 10 லைக் வந்துச்சு என்னன்னு தெரில. கண்டிப்பாக தாய். Okay Jayaram, okay Stephen, okay Prabha. Okay okay Stephen.
ஓகே உறவுகளே, thank you so much. Okay Manoharan, thank you, thank you, thank you உறவுகளே. எல்லோருக்கும் நன்றி. ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த ரூம்லாம் பார்க்க சகிக்க. இன்னும் க்ளீனிங் வேலை முடியல. ஓகே உறவுகளே, எல்லோருக்கும் நன்றி. Good night, sweet dreams. Thank you, thank you so much for your support. எல்லோருக்கும் வந்து சப்போர்ட். புரியுது ஜெயராம், நான் அதனால தான் போகிறதில்ல. ஆக்சுவலி நான் போகிறது சும்மா பேசுவேன், அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம். இதெல்லாம் இதாக பண்ணுறதுனால நான் விட்டுட்டேன். ஓகே உறவுகளே, thank you so much. நன்றி, வணக்கம்.